மணி தாவரங்களின் குணங்களும் பசுமை உணர்வுகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா 4 மணி தாவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரம் வந்து மரப்ளீஸ் ஜலப்பா அப்படின்ற ஒரு அறிவியல் பெயரை கொண்ட இந்த தாவரம் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மணி தாவரம் என்று அழைக்கப்படுகிறதாம். இந்த பெயர் வர காரணம் பார்த்திங்கன்னா இந்த தாவரத்தின் மலர்கள் பிற்பகல் சுமார் 4 மணி அளவில் தான் மலர ஆரம்பிக்கிறதாம். இது அழகு, வாசனை மற்றது தனித்துவமான மலர்ச்சி நேரத்தால் வந்து மக்களை ஈர்க்கும் ஒரு சிறப்பான செடியாகவும் இருக்கிறது. இது வந்து தெற்கு அமெரிக்காவை சேர்ந்ததாக இருந்தாலும் இப்போது இது உலகெங்கும் பரவலாக காணப்படுகிறது. இந்தியா மற்றும் தெற்கு ஆசிய நாடுகள்லையும் இது வீடுகள் மற்றும் பூங்காக்களில் வந்து வளர்க்கப்படுகிறது. முழு வெயில் அல்லது பகுதி அளவில் வந்து நிழல்ல கூட வந்து நன்கு வளரக்கூடிய இந்த செடி தான் உயரமான செடியாகவும் விரிவடையும் தாவரமாகவும் இருக்கிறது. அதாவது இந்த மிரப்ளீஸ் செடியின் முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதன் மலர்கள் தானா. இது ஒவ்வொரு வண்ணங்களில் மஞ்சள், வெள்ளை, ஊதா, இளம் நிறம், அதாவது இருண்ட ஊதா, இதில் எல்லாம் வந்து மலருமாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் பல வண்ணங்களில் மலர்களும் வந்து காட்சி அளிக்கும். இந்த செடியின் மலர்கள் பார்த்தீங்கன்னா பிற்பகல் 4 மணிக்கு பிறகுதான் மலர துவங்கி இரவு முழுக்க விரிந்து மறுநாள் காலையில் காய்ந்து விடுகிறதாம். இதனால் இரவு நேர பூக்களாக வந்து இருக்கிறதால பூச்சிகளான வண்டுகள் ஈர்க்கும் தன்மை இதற்கு வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். 4 மணி தாவரம் என்பது எளிதில் வந்து பராமரிக்கக்கூடியது தான். விதைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்ய முடியும். இது வேகமாக வளரும். மண் பராமரிப்புக்கு ஏற்ப வந்து ஒத்திசைவான ஒரு தாவரமாக இருக்கிறது. இது பூங்கா மற்றது வீட்டு தோட்டங்களில் அலங்கார நோக்கில் வந்து இது மிகவும் ஒரு மிக பெரும் வரவேற்பை வந்து பெற்றுள்ளது. அதாவது மிரப்ளீஸ் என்பது வந்து மலர்ச்சி நேரத்தில் நேர கணக்கை உணர்த்தும் ஒரு அற்புத இயற்கை உணர்வும், அதன் வண்ணங்களை வந்து பார்ப்பதும், அதாவது மனத்தை வந்து அனுபவிப்பதும் வந்து நம்மளை வந்து சோர்வில் இருந்து ஒரு விடுவிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் இருக்கிறது. தோட்டங்களில் இயற்கையின் நேர ஒட்டு மொத்தமாய் வந்து வாழும் ஒரு சிறந்த ஒரு அழகு நாயகன் என வந்து இதை கூறலாம். அது மட்டும் இல்லாமல் 6 மணி தாவரம் என அழைக்கப்படக்கூடிய வந்து ஒயனத்ரோ அப்படின்றதும் ஒரு அழகிய மலராக இருக்கிறது. அதாவது இதுவும் சிறப்பான ஒரு தாவரம் என்று தான் சொல்லணும். இதன் மலர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரம், குறிப்பாக சுமார் 6 மணி அளவில் மலர ஆரம்பித்தால்தான் இந்த தாவரத்திற்கு வந்து இப்போ இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த உயனத்திரா என்பது வந்து வட அமெரிக்காவை சேர்ந்த ஒரு தாவரமாக இருக்கிறதால இப்போது வந்து இது உலகமெங்கும் வந்து தோட்டங்களை வந்து அழகுக்காகவும் மருத்துவ குணங்களுக்காகவும் வந்து வளர்க்கப்படுகிறது. இது வெயில் அதிகமுள்ள இடங்களில் வந்து சிறப்பாக வளரும். மண் வகை தேர்வில் வந்து அதிகமாக கவனம் தேவைப்படாத, பொதுவாக தோட்ட மண்ணில் கூட இதை நன்றாக வளர்க்கக்கூடியதாக இருக்கும். 6 மணி தாவரம் என்பது அழகு, இயற்கை, நேரம், உணர்வு மற்றது மகத்துவம் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தனித்துவமான தாவரமாக இருக்கிறது. இதன் மலர்ச்சி நேரம் கூட வந்து இயற்கையின் ஒரு அதிசய நிகழ்வை வந்து போன்றது.
தோட்டத்தை அலங்கரிக்கவும் மனதிற்கு நிம்மதி தரவும் இந்த தாவரத்தை வந்து வளர்த்தால் வந்து மிக சிறந்ததொரு தேர்வாக இருக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.